வாழ்க வளமுடன். 30 வயது கடந்து இன்னும் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் கைகூடவில்லையா? பல பரிகாரங்கள் செய்தும் பலன் இல்லையா? வருகின்ற வரன் எல்லாம் கூடி வருவது போல் தடைப்பட்டு கொண்டே இருக்கின்றனவா? கவலை கொள்ள வேண்டாம் சகோதரிகளே. நான் சொல்லும் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்கள், நிச்சயம் திருமணம் கைகூடும். நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் நான் சொல்வது உங்களுக்கு தெளிவாக புரியும். திருமண தடை நீங்குவதற்கு பல பரிகாரங்கள் இருந்தாலும் எனக்கு தெரிந்த இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் முயற்சி செய்து தான் பாருங்களேன், நல்லது கண்டிப்பாக நடக்கும். எனக்கு தெரிந்து என் அம்மாவிடம் அவர்களுக்கு தெரிந்தவர்கள் என்னுடைய மகளுக்கு திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது என வருந்துவார்கள். அவர்களுக்கெல்லாம் என் அம்மா சொல்லும் ஒரே மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம் இதுதான். இதில் என்ன ஆச்சரியம் என்றால், இந்த பரிகாரம் செய்த அனைவருக்கும் நல்ல முறையில் திருமணம் கைகூடியது தான். இதை அவர்களே வந்து மிகவும் மகிழ்ச்சியாக வந்து சொல்வார்கள். அதை நான் பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நீங்களும் செய்து பயன் அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இந்த பதிவை நான் போடுகிறேன். ஆனால் ஒன்று, இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே பலன் உண்டு. திருமணத்திற்கு காத்திருக்கும் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ராகு காலத்தில் அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று முதலில் அவர்கள் கணபதியை வணங்கி, என்னுடைய திருமண தடை நீங்க நான் செய்யும் இந்த பரிகாரத்திற்கு உங்கள் ஆசி எனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என வணங்கிவிட்டு அங்குள்ள துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி உங்களுடைய திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என உள்ளம் உருகி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு துர்க்கை அம்மனின் ராகு கால பூஜையில் கலந்து கொண்டு அம்மன் மேல் பூசிய மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வாங்கி தினமும் உங்கள் நெற்றியில் இட்டு கொள்ளுங்கள். கண்டிப்பாக எப்படிப்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து உங்களுக்கு துணையாக வந்து நிற்பாள் ஜகத்தை ஆளும் துர்க்கை. இந்த எலுமிச்சை பழ தீபத்தை நீங்கள் தொடர்ந்து திருமணம் கைகூடும் வரை ஏற்றி வாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். கண்டிப்பாக 5 வாரத்திற்குள் நல்ல வரன் அமையும். நம்பிக்கை கொள்ளுங்கள். வேலைக்கு செல்லும் ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கு பதில் அவர்களுடைய அம்மா இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறில்லை. ஆனால் ஒன்று, இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே 100% பலன் கிடைக்கும். முயன்று பாருங்கள், நிச்சயம் திருமணம் கைகூடும். அப்படி திருமணம் கைகூடிய பிறகு மறக்காமல் கமெண்டில் பதிவு செய்யவும். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பரிகார வீடியோக்கள் போட எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். வாழ்க வளமுடன்.